இறை வணக்கம். MFT செய்திகள் வாசிப்பது தூத்துக்குடி சம்சுதீன். கோடி கோடியாக பணம் கொட்டினாலும் புதுச்சேரியில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் அனுமதிக்கப்பட மாட்டாது என புதுவை முதல்வர் ரங்கசாமி அறிவிப்பு. தமிழக ஆளுநர் வித்யாசாகர் ராவை மலேசிய பிரதமர் நஜீப் ரசாக் சந்தித்தார். நெடுஞ்சாலை மதுக்கடைகளை மூட நவம்பர் 28 வரை அவகாசம் வேண்டும் என தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் கோரிக்கை. சென்னை மெரினா கடற்கரையில் விவசாயிகள் அவமதிப்பு மற்றும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்து மாணவர்கள் ஒன்று கூடாமல் இருக்க மூன்றாவது நாளாக காவல்துறை குவிப்பு. டெல்லி விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவாக சென்னை உள்ளிட்ட பல மாவட்டங்களில் சட்டக்கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் போராட்டம். 6 மாதம் கடந்தும் உள்ளாட்சித் தேர்தல் நடத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் அரசு இருப்பதாக திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. உத்தரப்பிரதேச மாநிலம் குல்பஹர் அருகே மகா கோசல் விரைவு ரயில் தடம் புரண்டு விபத்து. இதில் 12 பேர் காயமடைந்தனர். சோனியா காந்தியை விமர்சிக்க பாஜகவில் யாருக்கும் அருகதை இல்லை என காங்கிரஸ் மாநில தலைவர் திருநாவுக்கரசர் அறிவிப்பு. மேலும் அத்துமீறி பேசும் எச் ராஜாவை அடக்கி வைக்க வேண்டும் என எச்சரிக்கை. தூத்துக்குடி துறைமுகம் பகுதியில் காற்றுப்பை மூலம் படகுகளை கடலில் இறக்கும் புதிய தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கீழடி ஆய்வு மேற்கொண்ட கண்காணிப்பாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் பணியிட மாற்றம் குறித்து பேராசிரியர் க. நெடுஞ்செழியன் கண்டனம். இது கீழடி ஆய்வை முடக்கும் நோக்கம் என கருத்து. இஸ்லாமியர்களின் முத்தலாக் முறையை விசாரிக்க 5 பேர் கொண்ட அரசியல் அமர்வுக்கு மாற்றப்பட்டுள்ளது. பயங்கரவாதிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் மோதல் நடக்கும் இடங்களுக்கு இளைஞர்கள் செல்வது தற்கொலைக்கு சமம் என காஷ்மீர் டிஜிபி வைத் கூறினார். மேலும் 3 அப்பாவி இளைஞர்கள் சுட்டுக் கொன்றதாக பாதுகாப்பு படையினர் மீது குற்றச்சாட்டு. ஓ பன்னீர்செல்வம் அணிக்கு ஒதுக்கப்பட்ட மின் கம்பத்தை தவறாக பயன்படுத்துவதாக அதிமுக சசிகலா அணி தேர்தல் ஆணையத்தில் புகார். தனியார் தொலைக்காட்சி பத்திரிகையாளர் தேச துரோகி என விமர்சித்த ஹெச் ராஜாவுக்கு பத்திரிகையாளர்கள் சங்கம் கண்டனம். மேலும் சோனியாவை அவதூறாக பேசியதாக சென்னை, நாகர்கோவில் போன்ற இடங்களில் காவல்துறையில் காங்கிரசார் வழக்கு பதிவு. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் வெப்பநிலை அதிகரிக்கும் எனவும் இந்தியாவின் மத்திய மாநிலங்கள் கடுமையான வெயிலின் தாக்கம் இருக்கும் எனவும் இந்திய வானிலைத்துறை அறிவிப்பு. லாரி உரிமையாளர்கள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. உயர்த்திய வாட் வரியை ரத்து செய்யும் வரை போராட்டம் தொடரும் என அறிவிப்பு. கங்கையை தூய்மைப்படுத்த தடையாக உள்ள ஓட்டல்கள், ஆசிரமங்கள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு சீல் வைக்க உத்தரகாண்ட் உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. JNU மாணவர் நஜீப் காணாமல் போன வழக்கில் 9 மாணவர்களை ஆஜராக நீதிமன்றம் உத்தரவு. உச்சநீதிமன்ற BS3 ரக வாகனங்களுக்கு விதித்த தடையை தொடர்ந்து வாகன நிறுவனங்கள் அதிரடியாக ரூபாய் 12,000 வரை விலை குறைப்பு. தூத்துக்குடியில் லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்தம் காரணமாக 4000த்திற்கும் மேற்பட்ட லாரிகள் நிறுத்தம். இந்திய மீனவர்கள் இலங்கை மற்றும் பாகிஸ்தான் நாடுகளில் கைது செய்யப்படுகின்றனர். அவர்களுடைய படகுகள் விடுவிப்பது குறித்து பாராளுமன்றத்தில் அறிக்கையில் தாக்கல் செய்ய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அகமது பட்டேல் கோரிக்கை.
டெல்லி விவசாயிகள் போராட்டம் 17வது நாளாக தொடர்கிறது. மேலும் வடமாநில விவசாயிகள் ஆதரவுடன் இன்று காங்கிரஸ் துணைத் தலைவர் ராகுல் காந்தி நேரில் ஆதரவு. புதுச்சேரி கவர்னர் கிரண்பேடியை மாற்ற ரங்கசாமி தலைமையிலான புதுச்சேரி அரசு கோரிக்கை. தொடர்ந்து கிரண்பேடி மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராக செயல்படுவதாக புகார். கர்நாடக மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் தரம்சிங் குமாரசாமி ஆகியோர் மீது சுரங்க முறைகேடு விசாரணை நடத்த உச்சநீதிமன்றம் உத்தரவு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி.